கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல கால வேளையிலையும் அனுதின மன்னா என்ற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை கால வேளை. இந்த காலவேளையிலையும் மனிதர்களாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் காலை கண் விழிப்பதே ஆச்சரியமான ஒரு காரியம். காரணம், அநேகர் நேற்று இரவு நித்திரைக்கு செல்லுகிறவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டிருப்பீர்கள். இரவு தூக்கமே வரவில்லை, ஏனென்று தெரியல, காலையிலே கண் விழிக்கவில்லை, மரித்து போனார்கள், இப்படிலாம் சொல்றதை கேட்டிருப்போம். ஆனால் உங்களையே என்னை இன்னைக்கு காலையில் சிந்தித்து பாருங்கள். நேற்றைக்கு இரவு தூங்கி இருப்போம், காலையில் கண் விழித்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்குறீங்க. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? பைபிளில் அழகான ஒரு வசனம் இருக்குது. சங்கீதம் 3ஆம் சங்கீதம் அதனுடைய 5ஆம் வசனம். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. படுத்து கொண்டேன், நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். உங்கள் வாழ்க்கையில் நேற்று இரவு நீங்கள் படுத்து நித்திரை செய்திருப்பீர்கள், காலையில் கண் விழிச்சிருக்கிறீங்க. இது யாரால் நடந்தது? கர்த்தரால் நடந்த காரியம். ஒரு மனுஷனாலும் இந்த காரியத்தை தன்னால் செய்து கொள்ள முடியாதுங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் நித்திரை வரலன்னு சொல்லி மாத்திரை போட்டுட்டு தூங்குறாங்க தெரியுமா? ஆனால் ஒரு மாத்திரை இல்லாமல் அழகாக நமக்கு நித்திரையை கொடுத்துட்டு காலையில் அழகாக கண் விழிக்க வைக்கிறாரே, இது நம்முடைய ஆண்டவர் செய்கிற காரியம் அல்லவா? அப்போ அந்த ஆண்டவருக்கு நாம் எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும். இந்த காலவெளியிலே ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லியிருக்க பார்ப்போம். ஆண்டவரே, நேற்றைக்கு இரவு நல்ல நித்திரையை தந்தீர், காலைவிலே கண் திறக்க உதவி செய்தீரே, உமக்கு கோடி நன்றி என்று சொல்லி பாருங்களேன். ஆண்டவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த நாளை எனக்கு தந்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், அவர் ஒருத்தர் தான் என்னை தாங்குகிற தேவன். இதே சங்கீதக்காரன் தான் இன்னொரு வசனம் சொல்லியிருக்கிறான், சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், தேவரீ நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறவர். அந்த தேவனுக்கு இந்த நாள் முழுவதும் நன்றி சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தோடு இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையினால் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.